உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khathijanikah.com.
அன்பார்ந்த Oats Production நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 655 நாள் ஆச்சு. இந்த வேளையில இன்னைக்கு தொடர்படியாக காசாவுல பட்டினி சாவு என்பது இன்னைக்கு அதிகப்படியாக நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு சிரியாவுல குழப்பமான சூழல் இன்றளவும் நிலவி கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் ரஷ்யாவுல இன்னைக்கு வாட்ஸ்அப் என்பது தடை செய்யப்பட்டிருக்கு. இன்னும் பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு சர்வதேச புவிசார் அரசியல்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள. அன்பார்ந்த Oats Production நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 21 மாசம் ஆயிருச்சு. இந்த வேளையில சமீபமாக காசாவுடைய பகுதியில இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவது சற்று குறைந்திருந்தால் கூட பட்டினி சாவு என்ற அடிப்படையில காசா மக்களை எல்லாமே உணவுகள்லாம் கொடுக்காம தடுத்து நிறுத்தி அதன் வழியாக இன்னைக்கு காசா மக்களை கொத்து கொத்தாக கொல்லக்கூடிய ஒரு சூழலை இஸ்ரேல் உருவாக்கி இருக்கு. இதன் வழியாக உலகத்துல இன்னைக்கு ஆக துயரமாக பசியால் அனுதினமும் இறக்கக்கூடிய ஒரு நிலமாக காசா நிலம் மாறி இருக்கு. சோ இந்த இறப்புல இன்றைய தேதியில கிட்டத்தட்ட 20 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இப்படி இறக்கக்கூடியவர்களுடைய உடலை சரியான முறையில அப்புறப்படுத்தக்கூட முடியாத ஒரு சூழலை நோக்கி தான் இஸ்ரேல் இன்னைக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் காசாவுடைய சில இடங்கள்ல உணவு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல உணவு வாங்க வரக்கூடிய மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் செஞ்சிட்டு இருக்கு. இவ்வளவு அட்டுழியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, காசா பகுதியில உணவெல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்கு, ஆனா இந்த உணவுகளை ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய ராணுவ பிரிவா இருக்கக்கூடிய அல் கசாம் பிரிகேட்டர் திருடிட்டு போயிடுறாங்க, திருடி அதை கொண்டு போய் சாப்பிட்டுறாங்க, அதை வேற பக்கம் வித்துடுறாங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு மட்டமான விமர்சனத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு முன் வச்சிருக்கிறார். ஆனா எதிர்ச்சியாக களத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த 20 மாதங்கள்ல காசாவுக்கு செல்லப்பட்ட டன் கணக்கான உணவுகள் எல்லாத்தையும் திருடி சென்றது இஸ்ரேலுடைய செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள், இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள். ரஃபாவுடைய எல்லையில ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் நின்றுருக்கு. அந்த ட்ரக்குகளுடைய வாகன ஓட்டுநரை அடிச்சு கீழே தள்ளிட்டு அந்த வாகனத்துல இருக்கக்கூடிய உணவுகளை திருடி சென்று தின்னக்கூடிய ஒரு வேலையை இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல உணவுகளை விற்கக்கூடிய வேலையும் செஞ்சிருக்காங்க. அப்ப இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள், ஜியோனிச சிந்தனை கொண்ட மக்கள்லாம் இந்த வேலையை அவுட்லெட்ல இருந்து வெளிப்புறத்துல இருந்து செய்யறாங்கன்னா, காசா பகுதிக்குள்ள இந்த மக்களுடைய உடல்களுடைய உறுப்புகளை திருடி விற்பது, காசா மக்களுடைய உடைமைகள், இன்னும் வந்து விலை மதிப்பற்ற நகைகள், ஆபரணங்கள் சொல்லிட்டு அது எல்லாத்தையும் திருடி ஆன்லைன்ல விற்பது என்ற வேலையை தான் IDF தீவிரவாத இராணுவ படை செஞ்சிருக்கு. இதுவரையும் போராளி குழுக்களை எதிர்த்து நேரடியாக சண்டையிட்டு வெற்றி பெற்றதற்கான ஒரு செய்திகள் கூட பதிவு செய்யப்படலை. அப்ப இவ்வளவு அத்துமீறல்களையும் மட்டரகமாகவும் இன்னைக்கு இஸ்ரேல் துருப்புகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த வேலையில தான் இன்னைக்கு ஒரு இஸ்ரேல் துருப்பு ஒரு வேலையை பார்த்திருக்கு. அதற்கு தக்க பதிலடிய அல்கசாம் பிரிகேட்டர் கொடுத்திருக்கு. என்ன வேலைன்னா, அங்கு பல இடங்கள்ல வெகுஜன மக்களை எல்லாம் கொன்னுட்டு இடிபாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு சோஃபாவை போட்டு அமர்ந்துட்டு கெத்தா பாத்தியா உன் யஹியா சின்வரை நாங்க இப்படி கொன்னோம்னு சொல்லிட்டு ஒரு போஸ் கொடுத்து ஒரு ஸ்டில்ல வெளியிட்டு இருக்கான் போட்டோவை. இவன் வெளியிட்டு அடுத்த நாளே அங்க இருக்கக்கூடிய போராளி குழு அந்த துருப்பை அடிச்சு வீழ்த்திட்டு, யஹியா சின்வருடைய சேர்ல யார் வேணாலும் உட்காரலாம்னு ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. ஆனா அப்படி படக்கூடியவன் வந்து உட்கார்ந்துட்டு உயிரோட திரும்பி போக முடியாது. காரணம், நீ என் இன மக்களை கொண்டுட்டு திரும்பி போற, எப்படி நீ போக முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எச்சரிக்கும் விதமாக அந்த புகைப்படத்தையும் போட்டு, அந்த சோஃபாவில் அமர்ந்திருக்கும் புகைப்படத்தையும் போட்டு அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் இன்னைக்கு வந்து ஹமாஸ் பதிவு செஞ்சிருக்கு. அப்ப இன்னைக்கு எல்லா விதத்திலும் துருப்புக்களை வீழ்த்தக்கூடிய இடத்துல போராளி குழுக்கள் செல்றாங்க. மறுபக்கம் துருப்புக்களை கைது செய்யக்கூடிய இடத்தை நோக்கியும் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். சோ அப்ப விடாப்பிடியாக இன்னைக்கு என்ன பண்றாங்க, நிலத்தை விட்டு அகலாமல் இன்னைக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ மற்றொரு பக்கம் ஈரானை குறித்த செய்திகள் வந்திருக்கு. ஈரான் சமீபமாக சில நாடுகள் கூட அணு ஆயுதம் சம்பந்தமான விஷயங்களை தெளிவுபடுத்தும் விதமாக அணு உலை தான் எங்கள்கிட்ட இருக்கு, அந்த அணு உலைக்கு தேவையான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை தான் நாங்கள் பயன்படுத்துறோம்னு சொல்லிட்டு பேசுவதற்கான பல்வேறு சந்திப்புகளை இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டுட்டு இன்னைக்கு யூரோப் கண்ட்ரி, மேற்குலக நாடுகள்ல இருக்கக்கூடிய, ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய 3 நாடுகளை செலக்ட் பண்ணி இன்னும் சில நாட்கள்ல பேச போகுது. ஐரோப்பியா, இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி, இந்த 3 நாடுகள் கூட பேச போகுது. அதற்கு முன்னாடி இந்த 12 நாள் யுத்தம் நடந்துச்சுல, இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடந்துச்சுல, ஈரானுடைய 3 அணு உலைகள் மேல. இந்த தாக்குதலுக்கு அப்புறமே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில சில கசப்புகள் இருந்துச்சு. ஏன்னா ஈரான் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல பெரிய அளவிலான உதவிகள் ரஷ்யா கொடுக்கல அப்படிங்கிறது ஈரானுக்கு உள்ள அளவு வருத்தம். சோ இதனாலேயே இந்த விஷயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடக்க போது மாஸ்கோல. ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் மற்றும் இது ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் ஒன்றாக சேர்ந்து சில மணி நேரங்கள் உரையாடலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப இது நல்ல ஆரோக்கியமான நிலையை நோக்கி கொண்டு போகணும்னு எதிர்பார்க்கலாம். இதுல 2 பேரும் பரஸ்பர உறவை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். எதன் மூலம் நீங்க எங்களுக்கு உதவி செய்யலை, எதனால உதவி செய்யலைங்கிற விஷயத்த ரஷ்யா கிளியர் பண்ணணும். அதை ஈரான் சரியான முறையில இருந்துச்சுன்னா, நம்பகப்படியாக இருந்துச்சுன்னா அதை உள்வாங்கி தனது நிலையை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல வலுவான 4 நாடுகள்ல 2 நாடுகள் ரஷ்யாவும் ஈரானும், 2 நாடுகளும் நட்பு நாடுகள், பரஸ்பரமாக உதவி கொள்ளக்கூடிய நாடுகள். சோ இவங்க மத்தியில ஒரு கசப்பு இருப்பது அப்படிங்கிறது மேற்குலகத்திற்கு ஒரு ஆதாயமா இருக்கு. சோ இதனாலே என்ன பண்ணியிருக்குன்னா இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் ஈரானுக்குமான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் ரஷ்யா ஒருவேளை இந்த உக்ரைனுடனான போர்ல நேட்டோ மேற்குலகம் நேரடியாக களத்துல வந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில உடனடியாக நம்ம மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னா அவங்களுடைய இலக்கு, ரேடார் இலக்குகள்ல எது எது குறியா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க செய்தி எடுக்கக்கூடிய சமயத்துல வாட்ஸ்அப் ஒரு பிரதான காரணியா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. சோ அதன் வெளிப்பாடு இன்னைக்கு ரஷ்யா வாட்ஸ்அப்புக்கு ஒரு தடை விதிச்சுட்டு மேக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மென்பொருளை கொண்டு வந்திருக்கு. வாட்ஸ்அப் போலவே எல்லா தகவல்களும் இதை அனுப்பிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய சில அம்சங்கள் மட்டும் இதுல இருக்காது. எதனால வாட்ஸ்அப் இவங்க தடை செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அளவில் அமெரிக்கா சார்பு நிலையில இருக்கு. அமெரிக்காவுடைய கண்காணிப்புக்கு கீழே வாட்ஸ்அப் செயல்படுது. இதற்கு எடுத்துக்காட்டு எதை சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஈரான்ல பாத்தீங்கன்னா ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலையில வாட்ஸ்அப் வந்து ரொம்ப பிரதானமா பயன்படுத்தப்பட்டிருக்கு. வாட்ஸ்அப்ல அவருடைய லொகேஷன் எங்க இருக்கிறாரு, இந்த பில்டிங்ல எவ்வளோ தூரத்துல இருக்காரு அப்படிங்கிற முழு தகவல் வந்து இஸ்ரேலுடைய மொசாதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதனால இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே போல மற்றொன்னு லெபனான்ல நடந்த பேஜர் தாக்குதல், இதுலயும் சில வாட்ஸ்அப் விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வருது. அப்ப வாட்ஸ்அப் என்பது பெரிய அச்சுறுத்தலா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணியின் காரணமாகத்தான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா முழுமையாக வாட்ஸ்அப்புக்கு இன்னைக்கு ரஷ்யா தடை விதிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. சோ இந்த செயல்பாடுகளை முன்னுதாரணமா வைத்து ஈரான், லெபனான், இன்னும் பல்வேறு சில பலஸ்தீன் விடுதலைக்காக போராடக்கூடிய நாடுகள்லாம் வாட்ஸ்அப்பை தடை செய்யுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா வாட்ஸ்அப் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு தனிநபர் பயன்படுத்தக்கூடிய ஒரு செயலி. அதன் வழியாக உனது விஷயங்கள் எல்லாமே அங்க வந்து பகிரப்படுது, எடுக்கப்படுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அப்போ ஒரு நாடு இது போன்ற ஆபத்தான செயலிகளை புறக்கணித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை ஈரான் அந்த நிலைக்கு போச்சுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மேக்ஸ் என்று சொல்லக்கூடிய மென்பொருள் கூட ஈரானுக்கு ரஷ்யா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு தமிழக அரசியல் காலம் என்பது ரொம்ப சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. இன்னும் 8-9 மாசத்துல தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற போகுது. சோ இந்த சூழல்ல பல்வேறு அரசியல் தலைவர்கள்லாம் வாக்குறுதி போன போக்குல கொடுத்துட்டு போவாங்க. வாக்குறுதி என்பது காணல் நீர் தான், சொல்றதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க, வாயில சொல்லிட்டு போவாங்க. சொன்னதுல 10% செய்வது என்பது அபூர்வம். அப்ப ஒவ்வொருத்தரும் உச்சபட்சமாக அந்த ஓட்டுகளை வாங்குவதற்காக பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. முஸ்லீம் சமூகத்திட்ட அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்ல உச்சபட்சமாக தமிழக அரசியல்ல இப்படிப்பட்ட வாக்குறுதியை கொடுக்கலங்கிற அளவுக்கான ஒரு பாஜக எதிர்ப்பு உறுதியா இருக்கும்னு காட்டுவதற்காக இன்னைக்கு டிவிகே கட்சியுடைய அர்ஜுன் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா குர்ஆன் மீது சத்தியம் பண்ணியிருக்கிறார். குர்ஆன் மீது சத்தியமாக நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு. அப்ப இவருடைய வாக்கை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? குர்ஆனை ஒரு பகடகாயாக இந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்தலாமா? அரசியல்வாதிகள் என்றாலே சொல்லுக்கு சொல் முரண்படக்கூடியவர்கள், இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு பேசக்கூடியவர்கள், பல்வேறு நிலைப்பாட்டை மாற்றக்கூடியவர்கள் குர்ஆனை பகடகாயாக எப்படி பயன்படுத்தலாம்? முஸ்லீம் சமூகம் இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்குது. குர்ஆனை ஒரு முஸ்லீம் கூட என்ன பண்ண மாட்டான், குர்ஆன் மீது சத்தியம் பண்ண மாட்டான், தவறி கூட பண்ணிட மாட்டான். ஏன்? அதை செஞ்சிட்டோம்னா அந்த வாக்குல உறுதியா இருக்கணும். ஆனா மனுஷனா இருக்கக்கூடிய நாம் தவறு செய்யக்கூடியவர்கள், பிழை செய்யக்கூடியவர்கள், எப்படி வேணாலும் சூழல் மாறலாம். மனித மனம் என்பது தடுமாறக்கூடியது. அப்ப இந்த சூழல்ல குர்ஆனின் மீது சத்தியம் செய்வதற்கான அந்த வாக்குறுதியை செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேவலம். இது முஸ்லிம் சமூகத்துடைய உணர்வு புண்படுத்துது. முஸ்லிம் சமூகம் இதை அக்செப்ட் பண்ணுமான்னு யோசிக்கணும். இவன் இந்த அளவு உறுதியா இருக்கிறான், இவன் சரியா இருப்பான்னு நோக்கி யோசிக்காது. இப்படி உறுதியை அவன் கொடுக்குறான், குர்ஆனை ஏன் பயன்படுத்துறான், நீ வேற என்ன வேணாலும் சொல்லிக்க, உன்னுடைய தாய் மேல அம்மா பிராமிஸ், அப்பா பிராமிஸ், கடவுள் மீது ஆணையாக, எப்படி வேணாலும் சொல்லிக்கோ, பொதுவான வார்த்தையை பயன்படுத்தி ஏன் குரானை பயன்படுத்திட்டு இருக்கிற? இதே கிறுக்கு வேலையை தான் நோன்பு வைக்கக்கூடிய வேலையில பார்த்தாங்க. நோன்பு வைக்கிறாரு விஜய், எல்லாமே ஓகே. போய் தொழுகையில கலந்து கொள்வது எந்த வகையில் நியாயம்? சரி, தொழுகை வைத்தார்ல உங்களை ஒரு இமாம் தொழுகை வச்சார்ல, அவர் கோயில்ல போய் திண்ணீர் வச்சுக்குவாரா? எடுத்துக்குவாரா? ஐயோ என் கொள்கை வேறுன்னு சொல்லுவாரு. அப்ப முஸ்லீம் மட்டும் தெளிவா இருக்கான் தன் கொள்கையில. ஆனா இவர் என்ன பண்றாரு, தன் கொள்கையில தெளிவா இருக்கணுங்கிறதோட ஒரு கொள்கையின் நம்பிக்கைக்குள்ள எப்படி நீ போக முடியும்? போக கூடாது இல்ல. அவன் அல்லாஹ் அக்பர்னு இறை நம்பிக்கையில தொழுகிறான். அந்த தொழுகையை நீ என்ன பண்ற, ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துற மாதிரி இது ஆயிருது இல்ல. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ரஷ்யாவுடைய தலைவர் விளாடிமிர் புட்டின் இது போன்ற செயல்பாடுகள் ஈடுபட மாட்டார். கூடுதலாக முஸ்லீம்கள் மீது அக்கறை கொண்டவர். அவர் எந்த அளவு இருப்பானா தன் லிமிட்ல இருப்பார், தொழுகையில போய் ஈடுபட மாட்டார். முஸ்லீமுடைய உரைகளை கேட்பாரு, இஸ்லாம் தலைவர்கள்ட்ட கலந்து பேசுவாரு, எல்லா நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவாரு, நம்பிக்கைக்குள்ள போயிடவே மாட்டார். ஏன்னா உன் நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேறுங்கிறது தெளிவா இருக்கிறார். நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு நடுநிலையில இருப்போம், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் எது பொதுவா இருக்கோ அதன் பக்கம் நிற்போம் தான் புட்டின் நிற்பார். சோ இது போல உலக தலைவர்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் தான் முஸ்லீம்கள்ட்ட நம்பிக்கை வாங்குவதற்காக குரானின் மீது சத்தியம் செய்வது என்பது மிகப்பெரிய அபத்தம். இதனால ஒரு காலம் இவங்க என்ன பண்ணக்கூடாது, இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. முதல் முஸ்லீம் சமூகத்தை நீ நல்ல பேர் வாங்கணுமா, முஸ்லீம் சமூகத்துடைய ஓட்டு வேணும், முஸ்லீம் சிறுபான்மை மக்களுடைய கட்சியும் கூட ஒரு கூட்டணியில் நிற்கணும்னு நீ விரும்புறியா, அதற்கு நீ ஆரம்பத்திலிருந்து பேஸ் போட்டு வந்திருக்கணும். உனது தலைவராக இருக்கக்கூடிய விஜய் முஸ்லீம்களுக்கு எதிரான படத்துல கமிட் ஆயிடக்கூடாது. ஏன்னா உனது அரசியல் பயணம் என்பது இன்னைக்கு நேற்று முடிவு செய்யல, நீ பல ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிவு செஞ்சுட்ட நீ அரசியலுக்கு போற அப்படிங்கிறது. அதற்கான படங்கள் தலைவாழ ஆரம்பிச்சு பல படங்கள் அதை தான் எதிர்கொள்ளிச்சு. அப்ப என்ன பண்ணிருக்கணும், ஒரு ஸ்டாண்டை மாத்தி அமைச்சு மக்கள் மத்தியில முஸ்லீம், குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தின் மத்தியில் நல்ல பேர் வாங்குறதுக்கான வேலையை பார்த்துருக்கணும். அதெல்லாம் விட்டு போட்டு பிராமிஸ் பண்ணாதான் நம்பிக்கை பெறுவோங்கிற லெவலுக்கு இறங்கக்கூடாது. அப்படி செய்யணுமா, இன்னும் காலங்கள் இருக்கு. பொறுமையாக முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனையை அடையாளப்படுத்தி அதற்காக குரல் கொடுத்து உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி டிவிக்கே போச்சுன்னா இது சாத்தியப்படும். அதனால இனி முஸ்லிம் சமூகம் எப்படி சிந்திக்குது, அவங்களுடைய நம்பிக்கை என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்த முதல் ஸ்டாண்ட் பண்ணி படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுவாங்க. இது போல கிறுக்குத்தனமா பேசிட்டு இஸ்லாம் சமூகத்திட்ட வெறுப்பை சம்பாதிச்சுட்டு போகாதீங்க அப்படிங்கிறதான் எனது வேண்டுகோளாக காணப்படுகிறது. இதே போலதான் சீமான் என்ன பண்ணுவான், உடனே தனக்கு ஓட்டு போடலையா இவெல்லாம் சாத்தானின் பிள்ளைங்கன்றது. டிஎம்கே ஏடிஎம்கே போடுறியா, ஓட்டு போட்டவன் எல்லாமே ஹராம், சாத்தானின் பிள்ளைகள். ஹாஜியார் போய் டிஎம்கே போடுறாரு, அவரும் சாத்தானின் பிள்ளைகள். பேசுமான் போய் டிஎம்கேக்கு ஓட்டு போடுறாரு, அவரும் சாத்தானின் பிள்ளைகள். போறவன் எல்லாமே சாத்தானின் பிள்ளைகள். முடிவு பண்ணிடுறது, இவரே ஆலிமாய் முஃப்தி ஆயிடுறது. அப்ப இந்த சீமான் இது போன்ற டிவிக்கேல இருக்கக்கூடிய சில தற்குறிகள்லாம் இஸ்லாம் சமூகத்துடைய அடிப்படை கூறுகளை படிச்சு புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது இந்த அன்பான வேண்டுகோளாக காணப்படுகிறது. சோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.